கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் போச்சம்பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும், மத்திய பட்ஜெட்டை எதிர்த்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஓசூர் மாநகர செயலாளர் சங்கரய்யா தலைமையில் மத்திய பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் எம் இலகுமையா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்று கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில், அண்மையில் மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு உட்பட பிஜேபி ஆளாத மாநிலங்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் மத்திய அரசு புறக்கணித்து இருப்பதற்கு கண்டனம் தெரிவித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மேலும், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அரசு பள்ளியில் பயிலும் எட்டாம் வகுப்பு மாணவி பள்ளியில் ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கடுமையான தெரிவித்ததுடன், வன்கொடுமை சம்பவத்திற்கு காரணமான மூன்று ஆசிரியர்களுக்கும் மரண தண்டனை வழங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மத்திய அரசின் பட்ஜெட் நகலை தீயிட்டு கொளுத்தி போராட்டம் நடத்தினார்கள். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மதன் அமைப்புகளான மாதர் சங்கம், தொழிற்சங்கம், இளைஞர் பெருமன்றம் உள்ளிட்ட அமைப்புகளை சேர்ந்த ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பள்ளி ஆசிரியர்கள் மூன்று பேர் மீதும், பள்ளி ஆசிரியர்கள் மூன்று பேர் மீதும் மரண தண்டனை வழங்கிடு, மரண தண்டனை, மரண தண்டனை வழங்கிடு. பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு இல்லையா? இந்திய நாட்டின் பெண்களுக்கு, இந்திய நாட்டின் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு.
ప్రజాస్వామ్య దేశం కాబట్టి ఇది 5 ఏళ్ళకి ఒకనాడు మనం ఓటేసి ఇష్టపడిన అసెంబ్లీ కానీ పార్లమెంట్ కానీ మన చేతుల్లో ఉండేది.
జిందాబాద్! கட்சி ஜிந்தாபாத்! வெல்லட்டும், வெல்லட்டும்! தமிழ்நாட்டுக்கு போது பட்ஜெட் நிகழ்வு எதிர்ப்பு.
மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பட்ஜெட் நிகழ்வு.